ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டிஆர் லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுக்கிறோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு any two or three show நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. நேற்று ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதில் நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருந்துருக்கோம். ஆல் போர்டெல்லாம் நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. ஏபிஎஸ்சி பிசிஎல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு. நம்மளுக்கு நேற்று நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். பி போர்டு ஒன்பது அஞ்சு, ஆல் போர்டு மூணு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ மூணு ஜீரோ எட்டு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நாலு மூணு ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஆறு ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ ஆறு மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கில் நம்ம தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு நம்மளுக்கு எனி டபுள் போர்டு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காருது நண்பா. எனி ஸ்ட்ராங்காகவே உட்காருது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நண்பா எடுக்கிறோம். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு ஒன்று ஒன்று மூணு நண்பா. பா பாக்ஸான கெஸிங் பாருங்கள் ஏழு மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ அஞ்சு மூணு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு மூணு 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 ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. நேற்று நம்ம கெஸிங்கில் இப்படி தான் கொடுத்துருந்தோம். பார்க்கலாம் நண்பா நம்ம கெஸிங்கில் எப்படி உட்காருதுன்னு. ஒரு மாதம் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வழி தான் எடுத்துருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்டரியை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இப்போ தொடர்ந்து கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நானும் மெத்தட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக வர மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம் நண்பா. அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்து தரேன் நண்பா. ஆறு மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ரெண்டு, ஆல் போர்டு ஆறு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஆறு மூணு ரெண்டு எட்டு நாலு ஏழு ஆறு ஏழு ஆறு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு நாலு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஒன் ஒன்று ஏழு ஒன்று ஏழு ஏழு ஒன்று நண்பா, ஒன்று ஏழு ஏழு ஒன்று எனக்கு ச அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு ரெண்டு ஏழு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஏழு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு எட்டு எட்டு ஏழு ஜீரோ நண்பா. இது எட்டு ஏழு ஜீரோ. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்கள் தொடர்ந்து வச்சிருக்கிற வயல் இருக்குது. எட்டு மணிக்கான டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். சி போர்டு ஆறு அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று ஏழு ஆறு ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று ஒன்பது ஏழு ஆறு நாலு ரெண்டு நாலு ஒன்பது ரெண்டு ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஏழு ஜீரோ அஞ்சு மூணு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு மூணு ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஏழு எட்டு அஞ்சு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஜீரோ எட்டு அஞ்சு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. உங்கள் கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருப்போம். நல்லா வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.